எனக்கு காது கேட்காது, என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா?
நான் சக்தியை சின்ன வயசுல இருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் புரிய வைக்கிறீங்களா?
அவங்க உங்களை லவ் பண்றாங்களா? சின்ன வயசுல.
நானும் நீங்களும் அங்க போய் லவ் பண்ணுமா?
Phone phone phone.
ம் இந்தாங்க.
சின்ன வயசுலேருந்து உங்களை லவ் பண்றாங்களா?
ஆ, நான் குழந்தை மாதிரி இருக்கேனா? நீங்க எல்லாருமே சொல்லுவாங்க, எங்க ஊர்ல எல்லாம் என் பேரே குழந்தை தான்.
ஃபோன் பண்ணவங்க சின்ன வயசுலேருந்து உங்களை லவ் பண்றாங்களாம், மேரேஜ் பண்ணிக்கணுமா?
ஆ, எனக்குலாம் போங்க, நீங்க என்னங்க இப்போ எங்க வீட்டுல எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா
நான்
எதுவுமே பேசாதீங்க, எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை.
நான் இல்லைங்க. புரியுதா நான் சொன்னது?
ஆ,
என்ன புரியுது?
நீங்க என்ன லவ் பண்றீங்க, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தையெல்லாம் பெத்துக்கிட்டு வெளிநாடு போகணும்.
நைட்டு உங்களை வீட்டுக்கு வர சொன்னாங்க.
நைட் நான் எதுக்கு உங்க வீட்டுக்கு வரணும்? நீங்க தப்பா நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. ஏன்
ம் ம் ஆ ஓகே.
உட்காந்துக்கலாமா?
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
எனக்கு காது கேட்காது,
ஐயோ பாவம்.
போனு வந்துகிட்டே இருக்கு, யாரு பேச பேசுறது கேட்கவே இல்லை, என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா?
ம் ம் ம்
ஃபோன் பண்ணட்டுமா?
அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஆ, இதை இப்ப எடுத்துட்டாங்க, என்னன்னு கேளுங்களேன்.
ஹலோ,
ஹலோ,
யார் நீங்கள்?
சக்தி இருக்காரா?
ஆ இருக்காரு.
நான் சக்தியை சின்ன வயசுல இருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ,
ஆஹ் எனக்கு இங்க பொண்ணு பாக்குறாங்க. ஸோ அதனால இன்னைக்கு நைட்டே என் வீட்டுக்கு வந்து பேச சொல்றீங்களா அவன்கிட்ட?
அதை நீங்கள் அவர்கிட்டயே சொல்லியிருக்கலாமே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
நான் எப்படிங்க சொல்ல முடியும்? அவருக்கு தான் காது கேட்காதே.
ஓ சரிங்க. அது
கொஞ்சம் புரிய வைக்கிறீங்களா?
ஆ சரிங்க, நான் சொல்லிடுறேங்க.
ம் ஓகே.
ம்.
யாரு
அவங்க
அங்க போகணுமா? எனக்கு சொல்லிட்டு போங்க நீங்க அப்புறமா.
அவங்க
ஓ, ஃபோன் பண்ணவங்க.
ஆ உங்களை அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்களா?
ஆ,
மதுரை மதுரை.
ಇಬ್ಬರ ಬಟಕಲ ಮಟನ್ ಸುಕ್ಕ ಆಕ್ಷನ್ ಜಿಬ್ರಿಶ್.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆ, மட்டன் சுக்கா. ஆ.
ஓ, ஃபோன் பண்ணவங்க.
ஆ உங்களை அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்களா சின்ன வயசுல?
ஆ, நானும் நீங்களும் அங்க போய் லவ் பண்ணுமா?
போய் படுறா போடா டேய், போதைய போட்டு அந்த அக்கபர் பண்ணிட்டு இருக்கிறியாடா.
ஏங்க போனு தானங்க கொடுத்த, அதுக்கு போய் லவ் கிவ்ன்றீங்க.
ஐயோ இல்லைங்க, இப்போ இப்போ ஃபோன் பண்ணவங்க
ஆ ஃபோன் வேணுமா?
இல்லை, ஃபோன் ஃபோன் ஃபோன்
ம் இந்தாங்க.
இதெல்லாம் ஒரு காதா கேட்காது.
இல்லைங்க, ஃபோன் பண்ணவங்க
ஆ ஃபோன் அங்கிருந்து பண்ணவங்க. ஆ ஆ
ம் சின்ன வயசுலேருந்து உங்களை லவ் பண்ணுறாங்க.
குழந்தையெல்லாம் இருக்கா உங்களுக்கு? சூப்பருங்க. சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்க, ஆனா குழந்தை இருக்கு.
சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சி மேலே ஊற்றிடுவேன் அந்த மனுஷனை.
ஆ
ஃபோன் பண்ணவங்க
ஃபோன் பண்ணவங்க.
சின்ன வயசுலேருந்து உங்களை லவ் பண்ணுறாங்களாம்.
ஆ நான் குழந்தை மாதிரி இருக்கேனா? எல்லாருமே சொல்லுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் என் பேரே குழந்தை தான்.
இப்போ ஃபோன் பண்ணவங்க உங்களை சின்ன வயசுலேருந்து
ம் என்ன சின்ன வயசுல இருந்து நீங்க என்ன லவ் பண்றீங்களா?
லவ் பண்ணுறாங்களாம்.
ஐயோ, ஆனா எனக்கு அதுல இன்ட்ரெஸ்டே இல்லையே.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன் தங்க உம்மால.
லூசா நீ? நான் தான் சொல்கிறேன்ல, தெளிவாக தானே சொல்கிறேன்.
நீங்க வந்து என்கிட்ட இப்போ போன் எடுத்துட்டு
இப்போது ஃபோன் பண்ணவங்க சின்ன வயசுலேருந்து இப்போ ஃபோன் பண்ணவங்க சின்ன வயசுலேருந்து உங்களை லவ் பண்ணுறாங்களாம், மேரேஜ் பண்ணிக்கணுமா?
ஆ ஆ எனக்குலாம் போங்க. நீங்க என்னங்க இப்போ காலைல காதல் பண்றீங்க, இப்போ கல்யாணம் பண்ணுன்றீங்க. அம்மா எங்க வீட்டுல எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ஐயோ சாமி.
நான்
ஆஹா எதுவுமே பேசாதீங்க, எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை.
நான் இல்லைங்க.
இந்த மாதிரி தள்ளவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க. மனுஷங்களா இவன்.
இப்போ ஃபோன் பண்ணவங்க உங்களை சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணுறாங்களாம், கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஆ ஏங்க ப்ளீஸுங்க, நீங்க வாழ வேண்டிய குழந்தை, உங்க வாழ்க்கையை என்னால கெட்ட வேணாம்னு பாக்குறேங்க. ப்ளீஸுங்க, என்னை வச்சுட்டு எப்படிங்க நீங்க சமாளிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.
அதுக்கெல்லாம் தெம்பு இல்லை, விட்டுடுங்க. போராடுற வரைக்கும் போராடி பார்க்குறோம். முடியலன்னா குடும்பத்தோட விஷத்தை வாங்கி குடிச்சு செத்து போயிடுறோம்.
நான் சொல்றது புரியுதா? என்ன பாருங்க, என்ன பாருங்க,
காது எனக்கு கேட்காதுங்க. அழகா இருக்கீங்க, நீங்களும் அழகா இருக்கீங்க. ம்
நான் சொல்றத முழுசா கேளு,
முடிவே பண்ணிட்டீங்களா?
முழுசா சொல்றத கேளு.
முழுசா கேட்கணுமா? ஆ ஓகே சொல்லுங்க.
ம் அவ ஃபோன் பண்ணவங்க சின்ன வயசுல இருந்து உன்னை லவ் பண்றாங்களாம், கல்யாணம் பண்ணிக்கணுமா, நைட்டு வீட்டுக்கு வர சொன்னாங்க.
ஆ
வீட்டுக்கு. புரியுதா நான் சொன்னது?
ஆ
என்ன புரியுது?
நீங்க என்ன லவ் பண்றீங்க?
அந்த பெரிய மரத்துக்கடியில தேள் எல்லாம் எடுத்து அதை வந்து.
அப்போ சொன்ன அதே மரமா?
நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தையெல்லாம் பெத்துக்கிட்டு வெளிநாடு போகணும்.
நக்கு செத்த பயல.
என்னங்க பார்த்த செகண்ட்ல இவ்வளவு ஆசையை வளர்த்துக்கிட்டீங்க?
இல்லைங்க, நான் சொல்றத முழுசா கேளுங்க. இப்போ ஃபோன் பண்ணவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்கல்ல, அவங்க சின்ன வயசுல இருந்து உங்களை லவ் பண்றாங்களாம், கல்யாணம் பண்ணிக்கணுமா, அவங்க வீட்டுல மாப்பிள்ளை பாக்குறாங்களாம்.
ம் ஆ ஓ ஆ மாடி வீடுலாம் கட்டி தர போறீங்களா? ஐயோ ஏழுமலையானே.
நைட்டு உங்களை வீட்டுக்கு வர சொன்னாங்க.
நைட் நான் எதுக்கு உங்க வீட்டுக்கு வரணும்?
என்னது ஒட்ட பிடிச்சா அறுத்து விடுவேன். அறுத்தாமா தெரியுமா நீ என்னை பத்தி உனக்கு?
நீங்க தப்பா நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. லிட்டரலா சொல்றேன், எங்க வீட்டுல எல்லாம் தெரிஞ்சுன்னா போட்டே தள்ளுவாங்கன்னு.
நான் சொல்றது கேளு ஃபர்ஸ்ட். இப்போ ஃபோன் பண்ணவங்க
இப்ப ஃபோன் பண்ணவங்க
சின்ன வயசுல இருந்து உன்னை லவ் பண்றாங்களாம்,
என்ன லவ் பண்றாங்களா?
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
உன் மேல அவங்க உயிரே வச்சிருக்காங்களாம்.
ஏன் அவங்க வந்து ஓ இப்ப போன்ல பேசினவங்க என் மேல உயிரே வச்சிருக்கிறாங்க.
ம் அவங்க வீட்ல மாப்பிள்ளை பாக்குறாங்களாம்.
ஆ ஆ
அதனால நைட்டு உன்னை அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க.
ஆ லூசாங்க நீங்க. அந்த பொண்ணு தான் என்னை லவ் பண்றேன்னு பிறகு நான் எப்படிங்க உங்க வீட்டுக்கு வர முடியும்?
முடியல முடியல.
நான் சொல்றேங்க, அவங்க சொல்ல சொல்லி நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன், புரிஞ்சுதா?
ம் ம் ஆ அதாவது அங்க ஃபோன் பண்ணவங்க என்ன குழந்தையில இருந்து லவ் பண்றாங்க.
என்ன புரிஞ்சுது? ம்
ஆனா நீங்க வந்து அவங்கள விட்டுட்டு உங்க வீட்டுக்கு நைட் வர சொல்றீங்க.
ஐயோ, நான் சொல்றத கேளுங்க. நான் இப்படி வந்து மாட்டிக்கினேனே. ஐயோ, லாஸ்ட் சொல்றேன்.
ம் உங்க பேர் என்ன?
சௌமியா.
சௌமியா. நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க.
நீ என்ன கேட்ட?
ஆமா, உனக்கு தான் காது கேட்காது, எப்படி பேசுற?
காது கேட்டா காது தாங்க கேட்காது, எப்படிங்க பேசாம இருக்க முடியும்?
நான் சொல்றது எப்படி உனக்கு புரிஞ்சு பேசுற அப்படின்னு கேக்குறேன்.
இல்லைங்க, இந்த பேர் சொல்ற விஷயம் மட்டும் எனக்கு காதுல விழும்.
அது மட்டும் எப்படி விழுவும்?
நான் வந்து அங்க உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறதா?
இல்ல இல்ல இல்ல, அங்கேயே உட்காருங்க.
ஆ ஆ
நான் சொல்றத எப்படி நீங்க புரிஞ்சு மறுபடியும் என்கிட்ட பேசுறீங்கன்னு கேக்குறேன்.
எனக்கு தமிழ் தெரியுங்க சின்ன வயசுல இருந்து.
ரைட்டு, ஆள விட்ற குட்டையில.
கர்த்தரே.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
ம்
நான் உங்களை லவ் பண்றேன்.
லவ்வா?
ஆமா.
ஐயோ, வீட்டுல தெரிஞ்சா என்ன சாவடிச்சிருவாங்க. லவ்ல எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது.
ஏங்க லவ்வே பண்ணலான்றீங்க, அப்புறம் நான் வீட்டுக்கு வான்றீங்க, உங்க உயிரே வச்சிருக்கிறேன்றீங்க, இல்லைன்னா செத்துருவேன்றீங்க, தாலி கட்டுன்றீங்க.
அவங்க சொல்ல சொல்லிதாங்க நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
அவங்க ஏங்க உன்கிட்ட சொன்னாங்க? அதை என்கிட்ட இல்லைங்க சொல்லணும் அவங்க.
உங்களுக்கு காது கேட்காதுன்ட்டு தாங்க என்கிட்ட சொல்ல சொல்லி உங்ககிட்ட சொல்லணும்னு சொன்னாங்க.
ஆமால்ல, மறந்தே போச்சு. என்ன சொன்னாங்க?
மறுபடியும் முதல்ல இருந்தா.
இப்போ ஃபோன் பண்ணவங்க சின்ன வயசுல இருந்து உங்களை லவ் பண்றாங்க,
இன்னுமே ஏன் எனக்கு புரிய வச்சுட்டே இருக்கீங்க? அதான் எனக்கு காது கேட்குமே.
கல்யாணம் பண்ணிக்கணுமா அவங்க வீட்டுல.
நீங்களா?
நான் இல்லை, அவங்க
நீங்க அப்ப கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
பண்ணிப்பேன்.
யார?
சொல்லுங்க, எந்த மாதிரி பையன் வேணும்னு சொல்லுங்க, நான் தேடி கண்டுபிடிச்சு தரேன்.
உங்களை மாதிரிலாம் வேணாம், ஏமாத்துறவங்களாம் வேணாம்.
ஏங்க உண்மையாலுமே எனக்கு வந்து கடவுள்கிட்ட வந்து எனக்கு ஒரு வரம் கிடைச்சிச்சு. எங்க அம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, நான் காதலிக்கிற, அதாவது என் தங்கச்சி, இந்த மூணு பேர் மட்டும் பேசினா எனக்கு காது கேட்குமா? ஆனா ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் பேசும்போது லைட் லைட்டா லைட் லைட்டா கேட்டுச்சு. நான் இப்ப யோசிச்சேன், அதுக்கு எனக்கு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஜோசியர் அம்மா, மனைவி, தங்கச்சி மூணு பேர் பேசினாதான் கேட்கணுங்க. அது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன் நான்.
இப்போ என்னங்க பண்ண சொல்றீங்க?
ஒண்ணுமே பெருசா பண்ண தேவையில்லைங்க.
ம்.
I love நான் சொல்லும் போது சரின்ட்டுருங்க. வேணாமா? சொல்ல மாட்டீங்களா? நீங்க சொல்ல மாட்டேங்கன்னு சொன்ன உடனே எனக்கு அந்த பவர் போயிடும். உங்களால ஒரு பையனை காது கேட்காம போகணும்னு ஆசைப்படுறீங்களா?
அப்படிலாம் இல்லை.
ரொம்ப யோசிக்காதீங்க, ஓப்பனா சொல்லுங்க.
எங்க வீட்டில் தெரிஞ்சா திட்டுவாங்கங்க, வீட்டில் சேர்க்க மாட்டாங்க.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பாவியா இருக்கியம்மா. சரி ஓகே, நான் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? அதாவது ஏத்துக்கிறியா?
ம்.
ஜஸ்ட் ஒன்னு ஒரு சும்மா ஃபன் பண்ணேன்.
ம்.
இது வந்து ஒரு யூடியூப் சேனல். எனக்கு காதுல நல்லா கேட்கும். இல்ல நான் என்ன சொன்னாலும் நம்புறியம்மா, நான் ஈஸியா நான் ஏமாத்திடலாம் போலயே. கேம் தெரியுதா? கேமரா தெரியுதா?
ம்.
இல்ல நான் காது கேட்கற மாதிரி உங்ககிட்ட பேசி அரை மணி நேரமா எனக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
சாரிங்க, திட்டிட்டேன்
சாரியா? நான் தாங்க சாரி சொன்னேன் ஏமா?
திட்டிட்டேங்க தெரியாம.
Okay, it's okay. என் பேர் சக்திவேல், உங்க பேர் சௌமியா தானே சொன்னீங்க.
ம்.
நம்ம சேனல் பேர் வந்து மிஸ்டர் நம்பர் ஒன் dubakur. ஓகேயா?
என்ன
மிஸ்டர் நம்பர் ஒன் dubakur follow பண்ணுங்க.
மிஸ்டர் நம்பர் ஒன் dubakur follow பண்ணிக்கோங்க.
அது எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க, சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எப்படி explain?
Mister number one dubakur மூணுமே என்னையே கட்டுருங்க,
Mister number one dubakur follow பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே.